Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
அண்ணா, நேற்று இடி வந்து நக நகர்ப்புறத்துறை அமைச்சர் நேரு அண்ணா வந்து முறைகேடு நடந்திருக்கிறதுக்காக ஏறக்குறைய ஒரு எட்நூறு கோடி ஊழல் நடந்ததுன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. டிஜிபிக்கு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் அடங்கிய அந்த ஆவணங்கள் தயார் பண்ணி அனுப்பி வழக்கு பதிய சொல்லியிருக்காங்க. இது வந்து திமுக மீது தொடர்ந்து அமலாக்கத்துறை இந்த மாதிரி வழக்குகளை ஊழல் குற்றச்சாட்டுகளை வச்சுட்டே இருக்காங்க. அது குறித்து நீங்க என்ன?
இது மிக தெளிவாக நகராட்சியிலையும் இந்த நகராட்சி நிர்வாகத்துறை உதவி செயற்பொறியாளர் நியமனம் அது சம்பந்தமாக தான் இதுல வந்து முறைகேடுகள்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி ஏதோ திட்டம் போட்டு செய்த மாதிரி தான் இருக்கு. அதாவது தவறு செய்பவர்கள் திட்டம் போடுவார்கள், வேலை வாய்ப்பு கொடுக்கிறவர்கள் வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கான எல்லா முறையெல்லாம் கரெக்டா செய்யும் பொழுது அதுல ஒரு தவறை கண்டுபிடிக்கிறதுக்காக திட்டம் போட்டு வந்ததுதான் இடி, இந்த அமலாக்கத்துறை அப்படின்னு ஒரு பேர் வந்து இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அழகா நம்முடைய அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க, நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை, உங்களுடைய முறையாக நீங்க எந்த வழக்கை தொடுத்தாலும் நாங்க எந்த நீதிமன்றத்தில் வேண்டும் என்றாலும் அமலாக்கத்துறையின் மூலமாக இருந்தாலும் நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏன் அவ்வளவு தெளிவா உறுதியா சொல்றாங்கன்னா அவ்வளவு முறையாக நடத்தியிருக்காங்க. இதுல ரெண்டாயிரத்தி அவங்களுடைய ஆட்சி, அதாவது ADMK உடைய ஆட்சியை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பத்து வருஷம், பத்து வருட காலம் போடல, நியமனமே செய்யல. என்ன ஆட்சி பண்ணானுங்கன்னு அது அதுலயே தெரிஞ்சுக்கணும். எடப்பாடி குரூப் எல்லாம் வெளியில ஆகும்னு கத்தின்னு கிடக்குதுங்களே, நீ என்ன ஆட்சி பண்ண? பத்து வருஷ காலம் அந்த நகராட்சி துறையில அந்த போஸ்டிங்ஸ் வந்து வேக்கண்டா இருக்கு. வேக்கண்டா இருக்குன்னா எப்படி ஒரு நிர்வாகத்தை முறையாக செய்ய முடியும்? ஒரு ஒரு கருத்து ஒண்ணு மேலேருந்து சொல்றாங்கன்னா ஒரு பத்து பேர் செய்ய வேண்டிய வேலையை ரெண்டு பேர் எப்படி செய்ய முடியும்? கஷ்டம் இல்லையா? இந்த மாதிரி பத்து வருட காலம் வேலையை ஆட்களையே எடுக்காத எடப்பாடி அரசு, அதை கவனிக்கணும். அதனால நம்முடைய அரசு வந்த உடனே நல்ல திட்டங்கள் நல்ல சட்டங்களை போட்டு நம்முடைய அண்ணன் நேரு அவர்கள் தீவிரமாக சிறப்பாக பணியாற்றுகிறார். Corporation, municipality and local bodies இதெல்லாம் அவர் செஞ்சிட்டு இருக்கும்போது இந்த மேட்ரு வருது. டென் இயர்ஸா யாரும் போடலன்னு உடனே அப்படியே ஜெயலலிதா ஆட்சி காலத்துல செஞ்ச மாதிரி அதிமுகவினுடைய ஆட்சியில் இவனுங்க ஆட்சியில செஞ்ச மாதிரிலாம் அப்படியே அவங்க ஆட்கள் கையெழுத்து போட்டு எல்லாம் வேலைக்கு போ, ஒவ்வொருத்தரும் இருபது லட்சம் கொடு, நாற்பது லட்சம் கொடு அப்படின்ற ஜெயலலிதாவுடைய பாலிசி, எடப்பாடி பாலிசி, இந்த பாலிசி மாதிரி நம்மளது கிடையாது. அழகா அண்ணா பல்கலைக்கழகத்தின் மூலமாக தேர்வு அறிவிக்கப்பட்டது, எக்ஸாம். அந்த தேர்வுல கலந்து கொள்றதுக்கு ஒரு லட்சத்தி முந்நூறு நானூறு பேர் ஐநூறு பேருக்கு மேல் விண்ணப்பிச்சிருக்காங்க. விண்ணப்பம்
ரெண்டு ரெண்டு லட்சத்தி நா நானூறு பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பம்.
ரெண்டு லட்சத்திற்கு மேற்பட்டோர். நாம சொன்னது ஃபர்ஸ்ட் இதுல, அப்புறம் செகண்ட் இதுலயும் சேர்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வருது. ரெண்டு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் விண்ணப்பம் செய்திருக்காங்க. எக்ஸாம் நடக்குது. தேர்வு நடந்த பிறகு ரிசல்ட் வருது. ரிசல்ட் வந்த உடனே வேலை வாய்ப்புகள் எல்லாம் அமையுது. இப்ப இதுல நீங்க எதுவும் தலையிடல, முறையாக ஒழுங்காக நடத்தப்பட்டது அப்படின்னு அண்ணன் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. அண்ணா பல்கலை
அவங்க சொல்லும்போதே சொல்றாங்கன்னா, அவங்க சொல்லும்போதே விளக்கமா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இதுக்காக ஆய்வு பண்ண போகல, அவங்க தம்பி ரவிச்சந்திரன் வந்து வங்கியில கடன் வாங்கி முறைகேடு பண்ணியிருக்காங்க, அந்த ஆவணங்களை தேட போனது போகும்போது இது கிடைக்குது, இதுக்காக நாங்க போகல. அப்ப வந்துட்டு அங்க டிஜிட்டல் மூலமாக, அதாவது அவங்க லேப்டாப்பை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அதுல வந்துட்டு இந்த பணம் வாங்கினதுக்கான ஆவணங்கள் நாங்க கைப்பற்றி இருக்கிறோம். இப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ரூபாய் வாங்கினதுக்கான ஆதாரங்கள் இருக்கு எங்கிட்ட அப்படின்னு சொல்றாங்க.
அதைத்தான் நாம என்ன சொல்றோம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தேர்தல் நெருக்கத்தில் வரும்போது எல்லார் மீதும் ஏதேனும் ஒரு குறையை, குற்றத்தை, அதாவது இந்த மாதிரி ஊழல் அகராதி கதைகளை எழுதுற மாதிரி இவர்கள் பிளான் பண்றது. ஏன்னா அமலாக்கத்துடைய லட்சணம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். அமலாக்கத்துறை இந்தியாவில் இதற்கு முந்தி இருந்ததும் பிஜேபி ஆட்சி வந்ததற்கு பிறகு அமலாக்கத்துறை என்பது பாரதிய ஜனதாவினுடைய அரசாங்கத்தின் ஒரு துறையாக போயிடுச்சு. அரசு துறை என்பது அவன் கட்சி துறையாக போயிடுச்சு. ஆர் எஸ் எஸ் ஒரு துறை தான் அமலாக்கத்துறை அப்படின்னு எல்லாருமே விமர்சனம் பண்ணுவாங்க. தேவையில்லாம அவங்க என்ன சொல்றாங்களோ அதை பேசுறது, அவங்க சொல்றது செய்யறது. இப்ப இவங்களுடைய அலுவலகத்துல போய் இவங்க வந்து சோதனை பண்ண போனாங்க. சோதனை பண்ண போகும்போது இந்த ஆவணங்கள்லாம் நீங்க சொன்ன மாதிரி அது இதுன்னு வந்து ஆவணங்கள் எடுக்க போகும்போது இந்த ஆவணங்களையும் எடுத்தாங்கன்னா அதை உடனே இது பண்ணாங்க. அதுக்காகத்தான் நேரு சொன்னாரு, அண்ணன் தெளிவாவே சொல்லிட்டாரு, பார் சொல்லிட்டு இருக்காரு, போடு வழக்க நாங்க பாக்குறோம். இந்த ஆவணங்கள்ல கூட இன்னொன்னு என்ன தெரியுங்களா, இவர்கள் தயாரிச்சு வந்த ஆவணங்களும் இருக்கு.
ம்.
அமலாக்கத்துறை பேர்ல ஒரு நகராட்சித்துறையின் மீது இவர் மேல அண்ணன் நேரு மேல ஒரு பெரிய இதை கொடுக்கணும். ஏன்னா அவரு மூத்த பொதுச் செயலாளர் இல்லையா, முதன்மையானவர், இயக்கத்துல எண்பத்தி ஒன்பதுல இருந்து அமைச்சரா இருக்கிறவர்.
ம்.
எங்களுக்கெல்லாம் வந்து நீண்ட நெடிய காலமாக தொடர்புல எப்பொழுதும் இருந்து இயக்கத்தை வளர்க்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்காரர் மீது விடக்கூடாதுன்னு சொல்லி இந்த அமலாக்கத்துறை மூலமாக பிளான் பண்றானுங்க. அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க. அதை நம்ம சந்திக்க தயார்ன்றோம். ஏன் அமலாக்கத்துறை இப்படிப்பட்டது, ஏன் அது மேல எல்லாம் சந்தேகப்படுறாங்க? இப்ப மிஸ்டர் அமித்ஷா இந்த மாதிரி எவ்வளோ பண்ணியிருக்காரு. அது அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு அவர் செய்ய வேண்டியது. அதனுடைய விளக்கங்கள் எல்லாம் கூட சில தகவல்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தா நல்லது. அதாவது இப்போ இந்த அமலாக்கத்துறையின் மூலமாக இவங்க கண்டுபிடிச்சு வந்தது போனது அப்படின்னு சொல்லிவிட்டு மிஸ்டர் அமித்ஷா என்ன பண்ணாரு, ஒரு ஒரு மாநிலத்திலையும் கட்சியை உடைக்கிறது. மராட்டிய மாநிலத்துல சிவசேனாவை உடைச்சாங்கல்ல, ஷிண்டேவை கொண்டு வந்தாங்கல்ல, அப்பெல்லாம் அமலாக்கத்துறை உள்ள போகுது.
ஆமாங்க.
அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு இங்க இது அங்க அதுன்னு சொல்லி ஒரு ஒரு மாநிலத்திலும் ஒரு பெரிய கட்சி இருக்குன்னா அதை உடைச்சு பார்க்கறது. இன்னும் ஒண்ணு, சரத்பவார் கட்சியை உடைச்சாங்க, அஜித் பவார் இது பண்ணாங்க.
ம். பவார். ம்.
என்னம்மா
அஜித் பவார்.
அஜித் பவார். அந்த அஜித் பவார் என்ன பண்ணாங்க, ஒரு பத்து நாளைக்கு முந்தி modi அந்த மாநிலத்துல ஒரு கூட்டத்துல பேசுறார். பத்தாயிரம் கோடிகளுக்கு மேல் ஊழல் செய்த அஜித் பவார் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும், அதற்கான ஆதாரம் எங்களிடம் இருக்கிறது, நாங்கள் நடவடிக்கை கொடுக்க போறோம் பப்ளிக் மீட்டிங்ல பேசினார். பத்து நாள் கழிச்சு அந்த கட்சியை எல்லாம் உடைச்சி எல்லாம் தெரியல, அமலாக்க பிரிவு நடவடிக்கை எடுக்க போகும்போது என்ன ஆச்சுன்னு தெரியல. அந்த ஆள் என்ன பண்ணா கட்சியை உடைச்சிட்டு வெளியில வரான். வெளியில வந்த உடனே இவர்கள் கூட்டணி போட்டு துணை முதலமைச்சர் ஆக்கிட்டார். பாரதிய ஜனதாவின் modi யினுடைய துணை முதலமைச்சர் நிர்வாகத்துக்கு என்ன தகுதி பார்த்தீங்களா? அவரே ஓப்பன் கொடுத்தார், அந்த மாதிரி இருந்தா தான் நாங்க துணை முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு ஆக்கிட்டார். ஆக ஒரு ஒரு மாநிலத்திலும் கட்சிகளை உடைப்பது, உடைப்பதற்காக இதை பயன்படுத்துறது அமித்ஷாவுக்கும் modi க்கும் இதுதான் வேலை. அந்த வகையில இந்த அமலாக்கத்துறை. அதற்கு பிறகு அந்த விசாரணை எல்லாம் என்ன ஆச்சு? அந்த மாநிலங்களை செஞ்ச விசாரணை எல்லாம் என்ன ஆச்சு? ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் தூக்கி போட்டு.
ம்.
அதை போலத்தான் இவைகளும். இவைகள் மூலமாக என்ன செய்வார்கள்னா, ஏதாவது வந்து கேஸ் போட போறோம், அது போட போறோம், இது போட போறோம்னு சொல்லுவாங்களே தவிர ஆதாரங்களும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு பெரிய செய்தி திமுக மேல தேர்தல் நேரத்துல ஒரு அவதூறு பரப்பணும்.
தேர்தல் வந்து திமுக இப்ப இது கெட்ட பேர் உண்டு பண்ணும். அதனால திமுகவுக்கு ஏதாவது மக்கள் செல்வாக்கு இழக்கக்கூடிய அந்த இது இருக்குங்களா?
அந்த அவதூறு பரப்புறதுக்காகத்தான் இந்த வேலையே பிரச்சாரம் பண்றது. இனிமே பாருங்க, ஒவ்வொரு அமைச்சரையும் போய் இப்படி நெருக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அத்தனையும் நெருக்கக்கூடிய இத்தனை இவர்கள் யாரு? மிஸ்டர் modi அண்ட் அமித்ஷா யாரு? பல்லாயிரம் கோடிய எல்லா வகையிலும் திருடி கொண்டிருக்கிறவர்கள், கொள்ளைக்காரர்கள். மணிப்பூர்ல ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்க்கை ஆதாரத்தையே அதானி அம்பானிக்காக அழிச்சவனு. அவங்களுக்கு நிலத்தை எடுத்து கொடுக்கறதுக்காக, அவனுக்கு அந்த கனிம வள நிலத்தை எடுக்கிறதுக்காக அந்த குடும்பங்களை சமூகத்தை மோத வச்சு வெளியே தேர்த்தது மிஸ்டர் அதானியும் அமித்ஷாவும். இது அமித்ஷாவும் modi யும் அதானிக்காக. எதுக்காக இதை சொல்றோம்னா, எந்த வகையிலும் மனசாட்சி இல்லாமல், மனித நேயமோ ஒன்றுமே இல்லாமல், எதுவுமே இல்லாம அங்கங்க அடிச்சுக்கிட்டு சாப்பிடணும். அங்க வந்து இவனுங்க போய் லாபம் பார்க்கணும். இப்ப தமிழ்நாட்டுல பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு எடுத்து கதையை விட்டாங்க. இங்க இருக்கிற பீகார் மக்கள் நல்லா தான் இருக்காங்க. ஏன் அதை சொல்றேன்? ஒரு பிரைம் மினிஸ்டரா நம்ம முதல்வர் கேட்டார், ஒற்றுமையாக எல்லோரையும் வாழ வைக்கணும்ன்ற கருத்து இருக்கணும். ஒரு பிரைம் மினிஸ்டர்ன்றது அடிக்கடி மறந்துட்டு இப்படி பேசாத.
நம்ம மனுஷனை முதல்ல நினைத்துப்பார் அப்படின்றாரு. இவன் அங்க போனா இப்போ அந்த மாநிலங்கள்ல இருக்க தமிழர்களை மற்றவர்கள் தாக்கணுமா? இங்க இருக்கிற பீகாரிகள் மற்றவர்களை இங்க தாக்கப்படணும். அப்போ மக்கள் தாக்கப்படுறது ஒற்றுமையை குலைப்பது, பிளவுபடுத்துவது, மதத்தால் பிளவுபடுத்துவது, இனத்தால் பிளவுபடுத்துவது, சாதியால் வேறுபடுத்துவது, இதுதான் பாரதிய ஜனதா.
வன்முறை.
இன்னைக்கு வெளிப்படையா வந்துட்டானுங்க. இன்னைக்கு அவங்க பேசுறதுனால எல்லா மக்களும் காரி துப்புறாங்க. நாளைக்கு தமிழ்நாட்டுல வந்து ஓட்டு கேட்கணும்ல பாரதிய ஜனதா, வாயன் தமிழன்னா மோசமானவன், தமிழன் பீகாரிகளை அடிப்பான், தமிழன் வட மாநிலத்துக்காரங்களை அடிப்பான்னு பேசணும் இல்ல, அப்புறம் என்னத்துக்கு தமிழங்கிட்ட வந்து ஓட்டு கேட்பாரு? இங்க இருக்க பீகார் மக்கள் எல்லாமே திட்டுறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறாங்க. கொரோனா காலத்துல பீகாரிகளாக இருக்கிற பெண்கள் சகோதரிகள் என்ன படிச்சீங்க தெரியுமா? எங்கள் குழந்தைகளை இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் தான், சகோதரிகள் தான் காப்பாத்துனாங்க. எங்க பிள்ளைகள் மட்டும் நாங்க இதே எங்க மாநிலத்துல இருந்தா கூட செத்து போயிருக்கோங்க. ஆனா இங்கதான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து காப்பாத்துனாங்கன்னு அழுதுகிட்டே பேட்டி கொடுத்ததெல்லாம் இருக்கு. நாங்க ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கிறோம், ஏன் எங்களை வந்து கெடுத்து குட்டிச்ச இருக்கிற எங்க நிம்மதியை? உழைப்பிற்கேற்ற ஊதியம் அங்கு கிடையாது. அதனால அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்திற்காக இங்க வந்தோம், இங்க நிம்மதியா இருக்க விடுங்கன்னு அவங்களும் பேச.
அங்க வேலை இல்ல, அங்க வாழ்வாதாரம் இல்லைன்னு தானே அங்க இங்க வராங்க.
பள்ளிக்கூடங்களே காலேஜ் ஸ்கூல்ஸே மூடிடுறான். மூடிட்டு ஒண்ணும் இல்லை, எல்லாத்தையுமே பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஆக்கணும்னு அவங்களுடைய ஆசை. பத்து பதினஞ்சு வயசுல ஆயுதத்தை எடுக்கணும், இஸ்லாமியர்களை வெட்டணும், கிறிஸ்துவர்களை சாகடிக்கணும், மற்றவர்களை சாகடிச்சுட்டு எல்லா ஆளுமையும் கொண்டு போய் அமித்ஷாகிட்டையும் modi கிட்டையும் கொடுக்கணும் ஒரு இளைஞர் படை. அதுக்குன்னு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்கம்மா இந்தியா முழுக்க. இந்த வேலையை செய்யக்கூடிய இந்த பாவிகள் இப்ப வெளியில வந்துட்டாங்க. இப்ப இந்த இதெல்லாம் பேசணும். அதான் நம்ம தலைவர் கேட்டார், நீ ஒரு பிரைம் மினிஸ்டர்ன்றதை அடிக்கடி மறந்து போற, முதல்ல அதை ஞாபகம் வச்சுங்க அப்படின்னு அழகா அடிச்சாரு. எதுக்காக இதை சொல்றோம்னா, இவைகளையெல்லாம் சேர்த்து வச்சுதான் இப்ப நீங்க நம்ம இது இந்த அமலாக்க பிரிவினுடைய வேலையும் அது உள்ள வரதான். அமலாக்க பிரிவுன்றது ஒழுங்கா இருந்ததுன்னா அது வேற. ஆனா அது என் விருப்பத்துக்கு நான் பண்றேன்னா இந்த மாதிரிதான் தப்பு தப்பா பண்றேன். இதுவரை அமலாக்க பிரிவின் மூலமாக போடப்பட்ட வழக்குகள் எத்தனை ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
சரிங்க.
Only five percent. அவன் போட்ட வழக்குல ஐந்து சதவீதம் மட்டும்தான் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. தொண்ணூறு
அப்ப இதுவும் ஒரு தேர்தல் நாடகம்னு சொல்றீங்க.
தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நிரூபிக்கவே படணுமா? அப்புறம் என்ன அமலாக்கத்துறைக்கு ஒரு மரியாதை? எதுக்கு சொல்றோம்னா, வரக்கூடிய தேர்தலுக்குள்ளாக இவர்கள் இப்படிப்பட்ட வேலைகள் நிறைய செய்வார்கள். அப்படி செய்வார்கள் என்பதற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும், அனைத்து மாநிலத்தைச் சேர்ந்த சமூக மக்கள் உட்பட எல்லாரும் பாரதிய ஜனதா என்பது அழிக்கப்பட வேண்டியது, விரட்டப்பட வேண்டியது என்ற முடிவை தெளிவாக இப்ப எடுக்க ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. விரட்டி அடிப்பார்கள். அதுதான் நடக்கும் போது பாரு.
சரிங்க, ஓகேங்க, ஓகேங்க, நன்றி, வணக்கம்.